மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகர, கும்பம், மீனம். இப்படி 12 ராசிகள் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த ராசியில லக்னம்னு போட்டா மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம். இப்படி நம்ம யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ, நம்ம மனிதர் அப்படின்னு வந்தாவே 27 நட்சத்திரத்துக்குள்ள நம்ம அடங்கிடுவோம். லக்னம் 12 லக்னம், 12 ராசி. சரிங்களா? இப்ப இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மேசம். இந்த மேசம் அப்படிங்கிறதே முருகனுடைய அம்சம்தான். மேசம் அப்படிங்கிறதே முருகனுடைய அம்சம்தான். இந்த முருகன் அம்சத்துக்குடைய மேச ராசியில பாத்தீங்கன்னா யாராவது பிறந்திருந்து மேச லக்னத்திலேயோ ராசியிலயோ பிறந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆங்காரம், அகங்காரம், ஒரு தைரியம், வீரியம் அவங்கள அறியாம அவங்க கூடயே போயிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அவங்க ஒரு தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஒரு மாதிரி செட் ஆகாம போவாங்க. அவங்க சொல்ற அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி அவங்க வந்து டாமினேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் தான் உயர்ந்தவன், நான் தான் பெரியவன் அப்படி. ஆனா அதுல ஒரு சில நியாயங்களும் இருக்கும். அந்த மாதிரி உள்ள ஒரு அமைப்பு மேச ராசி மேச லக்னம். சரி, இன்னைக்கு அந்த மேசராசி மேச லக்னத்துக்கு ஒரு தீராத பிரச்சனை வந்திருக்கு உங்களுக்கு. அது வந்து கோர்ட்டு கேஸு, இல்ல மருத்துவ செலவு, இல்ல ஒரு எனக்கு திருமணம் 35 வயசு ஆயிடுச்சு, 45 வயசு ஆயிடுச்சு, திருமணம் வருது, கை கூட மாட்டேங்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய நான் நிறைய பார்ட்டிகளை பாக்குறோம் இல்லையா, நிறைய கஸ்டமரு ஒரு கல்யாணம் பண்ணி உடனே டைவர்ஸ் ஆயிடுறாங்க. இப்போ ஒரு திருமணம் வந்து கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட அவங்க வாழ்றதில்ல, உடனே டைவர்ஸ் ஆகுறாங்க. அது எதனால அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய காலத்து இந்த மேச ராசிக்குரிய ஒரு கிரகம் நல்ல இடத்துல இல்லாமல், அதோடைய தசா புத்திகள் நல்லா இல்லாமல் இருக்கும்போது நம்மளுக்கு அந்த காரியங்கள் நடக்கிறது இல்லை. அப்போ அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, எதன் மூலியமா நம்ம அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மேச ராசிக்கு மேச லக்னம் சக்கர தாழ்வார். இந்த சக்கர தாழ்வார் அப்படின்னா யாரு அப்படின்னா, முன்னாடி வந்து சக்கர தாழ்வார் இருப்பாரு, பின்னாடி வந்து யோக நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், இப்படி வந்து இரண்டு பக்கமும் தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒரு
ஓகேவா?
இரண்டு பக்கமும் தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒரு சக்கரம். அப்போ இந்த சக்கரம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ டோட்டலா ஒரு கட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா அது ஸ்ரீ சக்கரத்துக்குள்ளதான் வருது. அப்போ ஸ்ரீ சக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம டோட்டல் பிரபஞ்சமும் அந்த ஸ்ரீ சக்கரத்துக்குள்ள இருக்கு. அப்ப லட்சுமி நரசிம்மர் சக்கரத்தாழ்வாரை சுத்தி ஒரு சக்கரங்கள் வரையப்படும். அப்ப இந்த சக்கரத்தின் மூலியமாக அவர்கள் வந்து மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. அதுல முருகருக்கு வந்து சக்கர வடிவத்துலதான் முருகன் ஓம் சரவண பவ அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்டார் வடிவத்துலதான் அவரை நம்ம வந்து ஓம்ங்கிற ஒரு மந்திரத்தின் மூலியமா அவரை நம்ம கும்பிடுறோம். அப்போ மேச ராசிக்காரங்க, மேசம் லக்னம் ராசி, இவங்க சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வார வழிபடணும். எப்படி வழிபடணும்? இப்போ சக்கரத்தாழ்வாரை நீங்க போறீங்க, அங்க போகும்போது நீங்க என்ன எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு போகணும். 2 எலுமிச்சம்பழம், 2 எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு போங்க. இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை 2 எலுமிச்சம்பழத்தையும் அந்த கடவுள்கிட்ட நீங்க வச்சு ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு வாங்க. கொண்டு வந்து, ஏன்னா முருகன் வந்து கனிக்காக தான் சண்டை போட்டாரு, ஒரு தெய்வ கனிக்காக தான் சண்டை போட்டாரு. அப்ப அந்த தெய்வ கனியில சண்டை போட்டதுல ஒரு விஷயம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னா, யாரெல்லாம் சாப விமோசனத்துல இருந்தாங்க, நம்மளோட புராண கதைகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரக்கர்கள், அசுரர்கள், ஒவ்வொரு தேவர்கள், தேவமார்கள், ரிஷிகள், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புராண கதைகள்ல வந்து சாபங்கள் பெற்றிருந்தாங்க. அப்ப அந்த சாபத்தை நிவர்த்தி செய்வது எப்படின்னா ஒரு கதையாதான் நம்மளுக்கு இந்த புராணங்கள் உணர்த்துது. அப்ப அதன் மூலியமா ஒரு உலகத்தை சுற்றி வரும்போது முருகர் கால்பட்ட இடமெல்லாம் ஒரு சாப விமோசனம் நம்மளுக்கு கிடைச்சது. அப்படி இந்த எலுமிச்சங்கனியை நீங்க கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழ கனியை நீங்க உங்ககிட்ட நீங்க எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து உப்பு சர்க்கரை எதுவுமே போடக்கூடாது. நார்மலான ஒரு தண்ணியில பிழிஞ்சு நீங்க வந்து குடிச்சுக்கிட்டு வரும்போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஃபர்ஸ்ட் தீந்துரும். உங்க உடம்பு நல்லா இருந்தா மட்டும்தான், இப்ப நம்மளுக்கு பாடி சர்க்குலேஷன் நல்லா இருந்தாதான் நம்ம எந்த தெய்வ வழிபாடும் நம்ம செய்ய முடியும் இல்லையா? அப்ப உடம்புல இருக்கிற பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்புண்டு, அந்த அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இவருடைய முழுமையான ஒரு அமைப்பு, தரிசனம், அவருடைய பக்தி எல்லாமே உங்களை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்தும் நீங்க போற காரியம் சக்சஸ் ஆகும். இது உண்மையான விஷயம், புரிஞ்சுதுங்களா? அப்ப இந்த மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க 2 எலுமிச்சம்பழத்தை கொண்டு போகணும். ஒண்ணு வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்து நீங்க அதை 2 பிழிஞ்சு உப்பு சர்க்கரை இல்லாமல் குடிக்க வேண்டும். சரி, இது கூட நம்ம வந்து இந்த சக்கரத்தாழ்வார கும்பிடுறோம். இது கூட ஒரு வசிய மந்திரம், முருகனுடைய வசிய மந்திரம். அப்போ முருகனுக்குன்னு ஒரு வசிய மந்திரங்கள் நிறைய இருக்கு. அவருடைய பெயர்களே நிறைய பெயர்கள் கொண்ட ஒரு வசிய மந்திரம் இருக்கு. அப்போ ஓம் சண்முகாய போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் ஓம் சண்முகா போற்றி. புரிஞ்சுதுங்களா? ஓம் சண்முகா போற்றி. அப்போ இந்த சக்கரத்தாழ்வார் கோயிலுக்கு நம்ம போகணும். எப்ப எல்லாம் போகலாம்? இந்த கோயிலுக்கு போகிறத மட்டும் நம்ம வந்து இந்த நாள் அப்படின்னு நீங்க வந்து வச்சுக்கவே வேண்டாம். நம்மளுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் நீங்க கோயிலுக்கு போகலாம். புரிஞ்சுதுங்களா? எப்ப போகணும்னு நம்மளுக்கு விதி இருக்கோ அப்பதான் ஒரு கடவுளை நம்ம வந்து பார்க்கவே முடியும். நம்ம என்ன பண்ணி என்ன போற நம்ம கிளம்பி எல்லாம் பண்ணாலும் கடவுளை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு அனுகிரகம் இருக்காது. அப்ப இந்த கடவுளை பார்க்கணும் அப்படின்னா நீங்க எப்ப வேணாலும் போகலாம். எந்த டைம் கடவுள் வந்து எந்த டைம்ல இருப்பாரோ, காலையிலயும் சாயந்தரமும் நீங்க பாக்குறது ரொம்ப விசேஷம். அதுல பௌர்ணமி நாள், அமாவாசையில விட்டுருங்க, பௌர்ணமி நாள். அடுத்தது சங்கடஹர சதுர்த்தி, ஒரு சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சதுர்த்தி நாள்லயும் நீங்க போகிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். இத போயிட்டு ஓம் சண்முகா போற்றி இவங்களை நீங்க 11 அல்லது 27 அல்லது 48 அல்லது 108, சரிங்களா? 11, 27, 40, 48, 48, 108 இந்த மாதிரி ஒரு முறையில நீங்க வந்து ரொம்ப அவசர உலகத்துல இருக்கீங்க, வேலைக்கு போகிறதுக்கு டைம் இல்லை, அவசர அவசரமா இருக்கீங்கன்னா 11 முறை சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் 48 முறை சொல்வது ரொம்ப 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 நல்ல சிறப்பு. அப்ப 48 அப்படிங்கிறது ஒரு மண்டலம். அந்த மண்டலத்தை நீங்க முழுமையா ஆக்குனீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய செயல்பாடு சீக்கிரம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஓகேங்களா? இதை எழுதிக்கோங்க. அடுத்தது ரிஷபம்.